அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்க, வாழ வழி இல்லாம கஷ்டப்படக்கூடிய ஒருத்தருக்கு நீங்கள் கருணை கண் கொண்டு அவர்களை பார்த்தால், அவர்களுக்கு நீங்கள் கிருபை செய்தால், கருணை காட்டினால், அது மட்டுமல்லாம அவருக்காக நீங்க ஒரு சிரமத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்க. இன்னைக்கு நம்மிலும் கூட பலரை பார்க்கலாம், தன்னால் முடிந்த உதவிகளை செய்வாங்க. குமர வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு, வாழ வசதி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு, பிள்ளையினுடைய மேம்பாட்டுக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை பலரும் செய்வதை பார்க்கிறோம். அப்படி சில பேர் நம்மளால உதவி செய்ய முடியலன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம்? பல மக்கள்கிட்ட அவர்களுக்காக வேண்டி உதவிகளை வாங்கி கொடுப்போம். இப்படி ஒரு சிரமத்தை ஒருவர் மேற்கொள்வார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்க, நாளை மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அரிசின் கீழ் அவருக்கு நிழலை கொடுப்பான் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பெருமக்களே, வாழ கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம், அவர்கள் மீது கருணை காட்டுவோம், அவர்களுக்காக வேண்டி ஒரு சிரமத்தை நாம் கையில் எடுப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிற மிக உயர்ந்த மறுமையில் இருக்கிற அந்த நிழலில் நாம் அத்தனை பேர்களும் இடம்பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.